ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவன நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் தேவன் நமக்கு கொடுக்கிற வசனத்தை பார்ப்போம். யோவேல் 1:14 பாருங்க. பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள், மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கூடி வர செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். எதுக்குங்க இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டான விஷயம் அப்படின்னு நினைக்கலாம். யோவேலில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அழிவு வருது, ஒரு மோசமான விஷயங்கள் நடக்க போகுது இந்த உலகத்துல, இந்த தேசங்கள்ல. நீங்க காப்பாற்றப்படணும்னா இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, உபவாசம் இருந்து தேவனை பற்றி கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். இன்றைக்கும் பாருங்க, நம்ம உலகம் போயிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது, நடக்கிற அசம்பாவிதங்களை பார்க்கும் பொழுது, ஏன் நம்ம நாட்டில் நடக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது, எங்க பார்த்தாலும் ஒரே குழப்பம், பிரச்சனை, போராட்டம் எல்லாமே வந்து லாஸ்ட் டேஸ்ல இருக்கோங்கிறத கிளியரா காமிக்கிற மாதிரி நடந்து கொண்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நாட்கள்ல பயந்துகிட்டே இருக்கணும்னு இல்லை. தேவன் நம்மை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவராக இருக்கிறார். நம்ம மூலமா பாருங்க இந்த உலகத்தையும் ரட்சிக்க, அவரை நம்புகிறவர்களை விடுதலையாக்க, அவரை இந்த உலகத்துல மகிமைப்படுத்த வந்திருக்கிறார். ஆகவே நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நாட்கள்ல தேவனையே நோக்கி பார்க்கணும். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அங்க இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம உபவாச நாள ஆசரிக்கணும். அதுலயும் அது பரிசுத்தமான உபவாச நாளாக, அது நம்மளை ஹோலியா நம்மளை மாற்றக்கூடிய உபவாசமா இருக்கணும். சும்மா பேருக்குன்னு இல்லாம, சும்மா வயிற்றுக்கு மட்டும் ஏதோ ஒரு நேரம் சாப்பிடாம இருந்தேன், இல்லை ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்தேன்னு இல்லாம, இருதயத்தை நம்ம என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி தேவனுக்கு உண்மையாக அவரை மகிமைப்படுத்தும் வாழ்க்கை வாழும்படி நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து ஆவியில பலப்பட்டு அவர்கிட்ட இருந்து வர்ற அந்த பிரசன்ஸ்ல கிடைக்கிற அந்த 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 பலத்துல நிரம்பி எல்லா விதமான சூழ்நிலைகள்லையும் தேவன நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்க முடியும். அதனாலதான் இங்க போட்டிருக்கு, பரிசுத்த உபவாசங்களை நியமிங்கள், விசேஷித்த ஆசரிப்பை என்ன பண்ணுங்க, அனௌன்ஸ் பண்ணி கூறுங்க. மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தில் என்ன பண்ணுங்க, கூடி வர செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் வந்து உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவா என்று சொன்ன தேவன் இன்றைக்கு மாறாதவராக தான் இருக்கிறாரு. அப்படி நம்ம கூப்பிடும் பொழுது என்ன நடக்கும்? அதே இதுல 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, நான் வந்து தேவனுடைய பிள்ளைகள் பாருங்க சொல்றாரு, அவங்க உங்களை நான் மீட்டு கொள்வேன், உங்களை நான் விட மாட்டேன், அப்ப என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு 32:2-32 பாருங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் சொன்னபடி சீயோன் பர்வதத்திலும் எருசலேமிலும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியானவரிடத்திலும் ரட்சிப்பு உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. அப்ப இங்க போட்டிருக்கு பாருங்க, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரே நம்பி உபவாசித்து அவரே பற்றி கொள்ளா இருக்கிற நீங்க என்ன பண்ணப்படுவீங்க, காப்பாற்றப்படுவீங்க.
கர்த்தர் சொன்னபடி என்ன பண்ணுவாரு? சீயோன் பர்வதத்திலும் எருசலேமிலும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியா இருப்பவரிடத்திலும் ரட்சிப்பு உண்டா. ரட்சிப்புன்னா என்ன? டெலிவரன்ஸ். அதாவது உங்களுக்கு எல்லா விதத்திலும் தேவன் பாருங்க ரட்சகராய் இருந்து உங்கள் பக்கம் அவர் செயலாற்றி உங்களை மீட்பார். சால்வேஷன் அது வரும். அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க இந்த மோசமான சூழ்நிலையிலும் தேவனால ஆசீர்வதிக்கப்பட்டு தொடப்பட்டு எப்படி இருப்பீங்க? சந்தோஷமா இருக்கீங்க இருப்பீங்கன்னு சொல்லுது. தேசமே மகிழ்ந்த களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். சீயோனிலே கர்த்தர் வாசமா இருக்கிறது போல இப்படி தேடுகிற வாழ்க்கையில அவர் வாசமா இருப்பாரு. அவர் வந்த இடத்துல எப்படி இருக்கும்? இந்த இருளுக்கு வேலை இருக்குமா? இந்த நாச மோசங்களுக்கு வேலை இருக்குமா? இவ்வளவு பயங்கரமான விஷயம் என்ன பண்றது? அந்த சூழ்நிலையில நீங்க இப்படி கர்த்தரை பிடித்துக் கொள்ளும் பொழுது அவரால் மாற்ற முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏனால் அவர் பெரியவர், அவர் வல்லவர், அவர் மகா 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 அவர் சேனைகளின் கர்த்தரா இருக்கிறதுனால அவர் உங்களோடு இருந்து உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் சார்பிலே செயலாற்றி இந்த ஒஸ்டான விஷயங்களெல்லாம் மாற்றி இதே இடத்துல உங்களை அருமையாக வாழ வைப்பாரு. அவருடைய ராஜ்யம் பூமியில பலமாய் கிரியை செய்யும். நாமும் அவரும் ஒன்றாய் இருப்போம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். அப்பா, நாங்கள் ஆபத்தை கண்டு பயந்து ஓடாமல் ஆண்டவரை உண்மையாய் உபவாசித்து உம்மை பற்றி கொண்டு கர்த்தரும் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்பட்டு ஆவிக்குரிய போராட்டங்கள் எல்லாம் தரித்து கொண்டு நாங்கள் எல்லாவற்றையும் வெற்றி பெற நீரே எங்களுக்கு கிருபை செய்கிறீங்க. ஆவியானவரே, நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. ஒவ்வொருவரும் அப்படி ஜெயம் எடுக்கட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.